அவரோட லுக்கு பாத்தீங்களா? அவர் விடுதலையில இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம். பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலா வந்திருக்காரு. சார் ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
ரொம்ப அழகா இருக்கீங்க. எத்தனை ஆண்கள் சொல்றத விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது. ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது. தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷம்.
அடுத்தபடியாக நம்ம எல்லாருடைய ஃபேவரட் சூர்யானா ஒரு நல்ல கைத்தட்டலோட. எஸ், ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இது என்னுடையதுதான். அவரோட லுக்கு பாத்தீங்களா? அவர் விடுதலையில இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம். பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலா வந்திருக்காரு. சார் ரொம்ப அழகா இருக்கீங்க சார். ப்ளீஸ் வாங்க, ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசுங்க.
ரொம்ப அழகா இருக்கீங்க. எத்தனை ஆண்கள் சொல்றத விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது. தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷம். இங்க வந்து டேய் தம்பிகளை மறந்துடுவீண்டா, ஒரே நிமிஷம் இருங்க. அதான் நான் மறந்துடுவேன். நீங்க கத்த கத்த விசில் அடிக்க இங்க சேது மாமா என்னை கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல. என்ன மாமா புள்ள ஆள் இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன், மாமா எனக்கு வந்தது ஒரு 50-60 டிக்கெட் தான் மாமா, மிச்சம் பூரா எங்க போயிருக்குன்னு தெரியல மாமா அப்படின்ட்டு. பரவாயில்ல, அந்த 50-60 பவரே பயங்கரமா இருக்குது. அப்ப அத்தனை பேர் வந்து எப்படின்னு தெரியல. Thank you, thank you அன்பு தம்பிகளா. இங்க வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தார்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், அன்பு தம்பி தங்கைகளுக்கும், அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்க விடுதலை டீம் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த விழா நாயகன் எங்க ஐயா, நம்ம ராசா Ilaiyaraja ஐயா. இந்த விழா மட்டும் கிடையாது, இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது, பாடல் விழாவா இருக்கட்டும், காது குத்து விழாவா இருக்கட்டும், கோவில் விழாவா இருக்கட்டும், திருமண விழாவா இருக்கட்டும், எந்த விழாவா இருந்தாலும் கடந்த 49 வருஷமா அவர் தான் ஒரே நாயகன். எல்லாத்தையும் அவர் தான் இருந்திருக்காரு. சினிமாக்கு வந்த காலகட்டத்துல ஏறாத இடம் இருக்காது, பார்க்காத வேலை இருக்காது. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வலியோட வந்து படுத்து கிடக்கிறப்ப, அசந்த அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எதிர்த்த வீட்டுல ஜன்னல லேசா பாட்டு கேட்கும், ஐயாவோட பாட்டு. அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரனை கதவை டொக் டொக் ரெண்டு தட்டு, என்ன பாண்டுவேன், லேசா அதை ஓப்பன் பண்ணி விடுங்கண்ணே, புண்ணியமா போகும், இந்த கதவை கொஞ்சம் திறங்க வேண்டிவேன். அப்படியே காத்து வந்து மேல அடிச்ச மாதிரி அவருடைய வரிகள், அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்பும். அந்த பாட்டு சத்தத்தை கேட்டு அப்படியே படுத்துட்டோம்டா பக்கத்துல ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கும். டேய் டேய் கவலைப்படாத கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் சரியாயிடும், சரியா வாங்கடா வாங்க, நல்லா இருப்பேங்கடா, எல்லாம் சரியா, வலியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த வலி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமா போயிடும். அது மறுநாள் காலை எழுந்திரிச்சு ஒரு தைரியமா ஓடுவோம். பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு.